வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை எரிபொருள் பற்றாக்குறை தொடர்பில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தகவல். யாழில் இளம் குடும்பஸ்தர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. வெளிநாட்டு ஆசை காட்டி நூற்றி ஐம்பது நபர்களிடம் ஐந்து கோடி ரூபாய் மோசடி. நீதிமன்றம் விதித்த அபராதத்தை போலி நாணயத்தாள்களை கொண்டு செலுத்திய பெண். அடுத்த மாதம் ஆரம்பமாக உள்ள தேசிய வேலைத்திட்டம். செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் கண்டனம் வெளியிட்டுள்ள யாழ் சர்வமத பேரவை. அரச உயர் பதவியில் தமிழர் ஒருவருக்கு கிடைத்துள்ள இடம். இலங்கையில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படாதென இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் உறுதியளித்துள்ளது. இரண்டு மாத காலத்திற்கு தேவையான எரிபொருள் விண்ணப்பங்கள் ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டுள்ளதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஜி ராஜகருணா தெரிவித்துள்ளார். எந்த பிரச்சனையும் இல்லாமல் இன்னும் இரண்டு மாதங்களுக்கு எரிபொருள் விண்ணப்பம் செய்துள்ளோம் என்பதை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். இந்த விண்ணப்பங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. எந்த காரணத்தினாலும் நாட்டில் இரண்டு மாதங்களுக்கு எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படாது. தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சட்டவிரோதமாக எரிபொருள் பதுக்கி வைப்பவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். எங்களிடம் உள்ள தகவல்களுக்கு அமைய தொன்னூற்றி இரண்டு ஒக்கேன் பெட்ரோலின் பெரும்பாலானவை போர் மண்டலங்களில் இருந்து இறக்குமதி செய்யப்படவில்லை. அந்த எண்ணெய் மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் இந்தியாவிலிருந்து எங்களுக்கு வருகின்றன. ஓமானிலிருந்து ஒன்று மட்டுமே இறக்குமதி செய்யப்பட்டது. ஹார்முஸ் நீரிணை மூடப்பட்டாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதன் விநியோகஸ்தர்களுக்கு பேசி அதை முழுமையாக உறுதிப்படுத்துகின்றோம். டீசலும் அதே முறைமையில் தான் பெறப்படுகின்றன என பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழில் மனைவியை பிரிந்து வாழ்ந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். கீரிமலை வீதி நல்லிணக்கப்புறம் பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் கடந்த ஒன்றரை வருடங்களாக மனைவியை பிரிந்து வாழ்ந்துள்ளார். இவர் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி அதிகாலை மனைவியின் தந்தையின் வீட்டுக்கு சென்று தனக்கு தானே மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்துள்ளார். பின்னர் உறவினர்கள் அவரை மீட்டு தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் அங்கிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இருப்பினும் அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி சுமார் நூற்றி ஐம்பது பேரிடம் ஐந்து கோடி ரூபாய் பணத்தை மோசடி செய்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தெஹிவளையைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சந்தேக நபர் நேற்று மாலை ஹிருளபனை போலீஸ் பிரிவில் கைது செய்யப்பட்டு ஹொம்பனி வீதி போலீஸ் நிலையத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். பின்னர் கொழும்பு மத்திய பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்தின் அதிகாரி குழு விசாரணை நடாத்தி சந்தேக நபரை கைது செய்தது. சம்பவம் குறித்து கொம்பனி வீதி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நீதிமன்றம் விதித்த அபராத தொகையை போலி நாணயத்தாளை கொண்டு செலுத்திய பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றில் அபராத தொகையை செலுத்துவதற்காக போலி நாணயத்தாள்களை பயன்படுத்திய குற்றச்சாட்டில் பெண் ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பலாந்தொட்ட பெருகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். எண்ணாயிரம் ரூபாய் அபராத தொகையை செலுத்துவதற்காக அந்த பெண் போலி ஐயாயிரம் ரூபாய் தாளை வழங்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தின் காசாளர் போலி நாணயத்தாளை அடையாளம் கண்டு அது குறித்து நீதிமன்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் குறித்த பெண்ணை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். சமூகத்தை வலுவூட்டல் மற்றும் பொருளாதார நன்மைகளை நியாயமான முறையில் பகிர்ந்து அளிக்கப்படுதலை உறுதிப்படுத்தும் வகையில் தற்போதைய அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்படும் பிரஜா சக்தி தேசிய வேலைத்திட்டம் அடுத்த மாதம் ஆரம்பிக்கப்படவுள்ளது. இந்த தேசிய வேலைத்திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் ஜூலை நான்காம் தேதி அலரி மாளிகையில் ஆரம்பிக்கப்படவுள்ளது. இதற்கு அவசியமான திட்டமிடல் மற்றும் ஏற்பாடு நடவடிக்கை தொடர்பில் பிரஜா சக்தி தேசிய செயற்படுத்தல் குழுவின் முதல் கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. அந்த குழுவின் தலைவர் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சர் உபாலி பன்னிலகே மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார நாயக்க ஆகியோரின் பங்கேற்புடன் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வாராய்ச்சி விவகாரம் அதிர்ச்சிக்குட்படுத்தப்பட்டுள்ளதுடன் இதற்கு எமது கண்டனத்தை தெரிவிக்கின்றோம் என யாழ் மாவட்ட சர்வமத பேரவையின் கண்டன அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, மனித வாழ்க்கை எமது சமய விழுமியங்களின்படி மாண்புமிக்கது. அதனை மதிப்புடன் நோக்குவது அறம் மைய ஆன்மீகத்துடன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை இஸ்லாம், கிறிஸ்தவம், இந்து மதம் மற்றும் பௌத்தம் தெளிவாக விளக்கியுள்ளது. அன்புடன் நல்லிணக்கத்துடனும் வாழ வேண்டிய நாம் எம்மவரது எலும்புகளை செம்மணி உட்பட பல இடங்களிலும் மனித புதைக்குழியில் இருந்து அகழ்ந்து எடுக்கின்றோம் என்பது மிக மிக வேதனைக்குரியது. இது கடவுளுக்கு எதிரான, சமய விழுமியங்களுக்கு எதிரான கொடுமையான செயல். இந்த கொடுமையுடன் தொடர்பு பட்டவர்கள் அனைவரும் நீதியின் முன்கொண்டு வரப்பட்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் மன்றின் நாற்பத்தி ஆறின் ஒன்றின் தீர்ப்பின்படி இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான ஆதாரங்களை காலம் தாழ்த்தாது விரைவாக சேகரித்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அழைப்பு விடுக்கின்றோம். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் இந்த புதைக்குழிக்குள் எமது உறவினர்கள் உள்ளனரா எனும் கேள்வியை எழுப்புவதை சர்வதேச சமூகம், இலங்கை வாழ் அனைவரும் தெளிவாக செவிமடுத்து அவர்களுக்கு நீதி கிடைக்க முழு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். எமக்கு தெரிய வந்துள்ள அனைத்து மனித புதைக்குழிகளையும் மீள பார்ப்பதும் சர்வதேச கண்காணிப்புடன் அகழ்வாராய்ச்சி மிக வேகமாக நடைபெற வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உயர் பதவிகளுக்கான நாடாளுமன்ற குழு நான்கு அரசு நிறுவனங்களின் தலைவர்களை நியமிப்பதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் ஹருணி அமரசூரிய தலைமையில் கடந்த இருபதாம் தேதி அன்று நடைபெற்ற குழுவின் கூட்டத்தின் போது இந்த ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி பின்வரும் நியமனங்கள் உயர் பதவிகளுக்கான குழுவால் அங்கீகரிக்கப்பட்டன. பரந்தன் கெமிக்கல்ஸ் லிமிடெட்டின் தலைவராக எஸ் நேசராஜன் நியமிக்கப்படவுள்ளார். ஊழியர் நம்பிக்கை நிதி சபையின் தலைவராக சோமஸ்ரீ ஏகநாயக நியமிக்கப்படவுள்ளார். இலங்கை மீன்பிடி துறைமுக கூட்டு தாபனத்தின் தலைவராக P A P K R Bamunu Arachchi நியமிக்கப்படவுள்ளார். லொத்தர் சபை தலைவராக எம் ஆர் எச் ஸ்வர்ணதிலக நியமிக்கப்பட உள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் பிரித்தானியாவுக்கு மேற்கொண்ட பயணம் தொடர்பிலேயே குறித்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட பயணத்திற்கு அரசு நிதி செலவிடப்பட்டதாக முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி வெள்ளி விவகார அமைச்சில் பணியாற்றிய இரண்டு அதிகாரிகள் இந்த விடயம் தொடர்பாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த அதிகாரிகள் தற்போது வெளிநாட்டில் உள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனால் அவர்கள் நாட்டிற்கு அழைத்து வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு வெளி விவகார அமைச்சிற்கு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.